இந்த புத்தக வெளியீட்டு விழாவிற்கு அவரால் வர முடியவில்லை என்றாலும் மனம் முழுக்க இங்குதான் இருக்கும். நேரலையில் முழு நிகழ்வையும் பார்த்து கொண்டிருக்கும் என் கணவருக்கு முதல் நன்றி. சொல்லப்போனால் கண்டிப்பாக நீ இந்த நிகழ்ச்சிக்கு போய் நல்லபடியாக நடத்திவிட்டு வா என்று என்னை வாழ்த்தி அனுப்பியதும் அவர்தான்.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அப்போலோவில் அட்மிட் ஆயிருக்கார் இல்லையா? நம்ம அதை பற்றி நேற்றும் ஒரு காணொலி பதிவு செய்திருந்தோம். இப்பொழுது வருகின்ற செய்திகள் தமிழ்நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி செய்தியாக இருக்கிறது. ஏன்னா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் 8 கோடி மக்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு தலைவர் திடீரென்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அப்போலோ நிர்வாகம் கொடுத்த ரிப்போர்ட்டு ஒரு புறம் இருக்க, இன்று வெளியாகி இருக்கின்ற செய்திகள் வந்துட்டு உண்மையிலேயே மக்களுக்கு அதிர்ச்சி தான். ஏன்னா மு.க. ஸ்டாலின் அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற நேரத்தில் அரசினுடைய கோப்புகள் எல்லாம் கையெழுத்து, அரசினுடைய அலுவலக பணிகளை மருத்துவமனையிலிருந்தே செய்கிறாராம். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற நேரத்தில் கூட ஓய்வு இல்லாமல் மக்களுக்காக உழைத்து கொண்டே இருக்கிறாராம் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். எவ்வளவு பெரிய அதிர்ச்சி செய்தின்னு பாருங்க இது. ஏன்னா அவர் வெளியே இருக்கும்போதே மக்களுக்கு எதையுமே செய்யலை அப்படின்னு நான் சொல்லலைங்க, தமிழ்நாட்டு மக்கள். அவர் வெளியே இருக்கும்போதே எதையுமே செய்யல, இப்போ உள்ள போயிட்டு என்னத்தை செய்ய எதுக்கு இந்த பொய்யான செய்தி வெளியிடுறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி சாமானிய மக்கள் கேட்குறாங்க. மருத்துவமனையில் இருந்தபடியே IAS அதிகாரிகளை எல்லாம் அழைத்து பேச்சுவார்த்தையை நடத்தியதாக கூட ஒரு தகவல். வெளியே இருக்கும்போதே, மருத்துவமனைக்கு உள்ள போகாத வெளியே சுதந்திரமாக இருந்தபோதே மக்கள் பிரச்சனையை பற்றி நீங்கள் பேசினதே இல்லை. 2026 திரும்ப ஆட்சிக்கு வர்றது எப்படி? 2026 எதை செஞ்சால் மீண்டும் மக்கள் நமக்கு ஓட்டு போடுவாங்க? 2026 நாமே முதலமைச்சர் வேட்பாளராக களத்தில் அல்லது உதயநிதி ஸ்டாலினை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிப்பு செய்து அவர் மூலமாக தேர்தலை அணுகலாமா? இப்படிதான் வந்துட்டு முதலமைச்சரினுடைய சிந்தனைகள் இருக்கிறது. அதுதான் வந்துட்டு நிதர்சனமான உண்மையும் கூட. ஆனால் மருத்துவமனையிலிருந்து வெளியாகின்ற செய்திகள் வந்துட்டு உண்மையிலேயே மக்களுக்கு பேர் அதிர்ச்சிக்குரிய செய்தி. இந்த செய்தியிலிருந்து ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நான் ஏற்கனவே நேற்று ஒரு காணொலியில் தெளிவாக சொல்லியிருந்தேன். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பது உண்மையிலேயே அவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டு அனுமதிக்கப்பட்டிருப்பதாக நமக்கு, ஏன்னா உண்மையிலேயே உடல்நிலை பாதிக்கப்பட்டு தான் அவர் மருத்துவமனையில் இருக்கார் அப்படின்னா அவருடைய குடும்ப உறுப்பினர்கள், முக்கியமாக மனைவி, அவருடைய பிள்ளைகள் எல்லோரும் எங்க இருப்பாங்க? தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்பதை விட துர்கா அவர்களுக்கு நாட்டின் முதலமைச்சர் என்பதை விட அவருக்கு மிகப்பெரிய அக்கறை ஸ்டாலின் மேல இருக்கணும் இல்லையா? ஆனா துர்கா ஸ்டாலின் அவரும் நானும் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை வெளியிடுறாங்க. சுயசரிதை புத்தகமா அந்த அம்மா வந்துட்டு அவரும் நானும் திருமண வாழ்க்கையில எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கிறோம், நாட்டை கொள்ளையடிச்சா இல்லை நாட்டு மக்களுக்கு சேவை செய்தா அப்படிங்கிற, ஏன்னா அதில் என்ன இருக்குங்கிறது இதை பார்க்கின்ற மக்கள் நீங்களே புரிஞ்சிக்கிங்க. அவரும் நானும் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு புத்தகத்தை துர்கா ஸ்டாலின் அவர்கள் சுயசரிதையை எழுதியிருக்காங்களாம். அதுவும் இரண்டாவது பாகமா. முதல் பாகம் எப்போ வந்ததுன்னு எனக்கு தெரியாது. இரண்டாம் அவரும் நானும் இந்த புத்தகத்தை வெளியிடுறாங்க. உதயநிதி அங்கே தான் இருக்காரு, இன்பநிதி அங்கே தான் இருக்காரு, கனிமொழி அங்கே தான் இருக்காங்க, எல்லாரும் அங்கே தான் இருக்கீங்க. நல்லா சிரித்து கும்மாளம் அடிச்சதை அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் நான் பார்த்தேன். ஆனால் தன்னுடைய குடும்பத்தின் மிக முக்கியமான தலைவர் திரு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் குடும்பமே இங்கே கும்மாளம் அடிச்சிட்டு இருக்கு அப்படின்னா என்ன நடக்குது இங்கே? என்ன நடக்குது இதுக்குள்ள?
இந்த புத்தக வெளியீட்டு விழாவிற்கு அவரால் வர முடியவில்லை என்றாலும் மனம் முழுக்க இங்குதான் இருக்கும். நேரலையில் முழு நிகழ்வையும் பார்த்து கொண்டிருக்கும் என் கணவருக்கு முதல் நன்றி. சொல்லப்போனால் கண்டிப்பாக நீ இந்த நிகழ்ச்சிக்கு போய் நல்லபடியாக நடத்திவிட்டு வா என்று என்னை வாழ்த்தி அனுப்பியதும் அவர்தான். இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்ள தங்களுடைய பல்வேறு பணிகளுக்கிடையே நேரம் ஒதுக்கி வந்திருக்கக்கூடிய துணை முதலமைச்சர், தமிழக.
அப்போ தமிழ்நாட்டினுடைய மக்கள் எதை நம்புவது? துர்கா ஸ்டாலின் போடுற இந்த நாடகத்தையும் இந்த நாடகத்தில் இவங்க சொல்ற கதைகளையும் கேட்டு சிரி. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய உடல்நிலை எப்படி இருக்கும் என்று நாங்கள் யோசிப்பதா? தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஊப்பிக்களுக்கும் மிகப்பெரிய வருத்தம், வேதனை. ஏன்னா அவங்க தலைவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். எந்த நேரத்தில் என்ன நடக்குமோன்னு அவங்க மனசு திக்கு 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 திக்கு. காரணம் என்னன்னா, ஜெயலலிதா அந்த ஹாஸ்பிட்டலில் தான் போய் படுத்தாங்க. ஜெயலலிதா அந்த ஹாஸ்பிட்டல் தான் போய் படுத்தாங்க. அதிமுக காரங்க 86 நாட்களும் தமிழ்நாடு முழுமைக்கும் கோவில் கோவிலாக போய் கும்பாபிஷேகம் பண்ணாங்க. வீதி வீதியாக உட்கார்ந்து மண் சோறு. ஆனால் கோமாவில் அப்போலோவுக்கு உள்ளே போன ஜெயலலிதா அவர்கள் உயிரற்ற பிணமாக வெளியே வந்தாங்க. இதுவெல்லாம் வந்துட்டு திமுகவினுடைய 200 ரூபா ஊபிசுங்க கண்ணில் வந்து போகுமா? இது ஏன் அந்த குடும்ப உறுப்பினர்களுக்கு இல்லை அந்த பயம்? அப்படின்னா மு க ஸ்டாலின் அவர்கள் உடல் சம்பந்தமான எந்த பிரச்சனையும் அவர் மருத்துவமனையில் ஏதோ ஒரு காரணத்திற்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு நான் சொல்லலை, தமிழ்நாட்டு மக்கள் பேசுகிறாங்க. திமுகவுக்கு ஓட்டு போட்ட மக்களே பேசுகிறாங்க. நம்ம இன்னொரு விஷயத்தை இந்த காணொலி மூலமாக மக்களுக்கு தெளிவுபடுத்திடுவோம். தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சி நடக்கு. இந்த திராவிட மாடல் ஆட்சியில் தமிழ்நாட்டு மக்கள் பிரச்சனைகளை இதுவரையில் இருந்த ஆட்சிகள் எந்த ஆட்சியிலும் நடக்காத மிக தீவிரமாக மக்கள் பிரச்சனை களைந்த ஒரு அரசுனா அது திராவிட மாடல் அரசு அப்படின்னு மு க ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மேடைக்கு மேடை பேசுகிறத நம்ம கேட்குறோம். தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சியில் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு மருத்துவ கட்டமைப்பை மிகச்சிறப்பாக சரியாக செய்திருக்கிறோம். தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத அளவிற்கு எப்படிப்பட்ட சிகிச்சை வேண்டுமென்றாலும் தமிழக அரசு மருத்துவமனைகளில் மக்களுக்கு கிடைக்கும் இந்த திராவிட மாடல் அரசு ஆட்சியாளர்கள் பேசுறதை நம்ம கேட்கிறோம். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவ்வளவு சிறந்த கட்டமைப்பு உள்ள மருத்துவமனைகளில் ஏன் அவர் சிகிச்சை எடுத்துக்கொள்ளலை? ஏன் இவர் அப்போலோ மருத்துவமனையில் போய் அனுமதிக்கப்பட்டார்?
நல்லா யோசிங்க அன்பு மக்களே. உனக்கும் எனக்கும் பிரச்சனைனா கவர்மெண்ட் எத்தனை நோய் இருந்தாலும் ஒரே மாத்திரை, வெள்ளை மாத்திரையை மட்டும் கொடுத்து ஒரு பேப்பரில் சுற்றி இதை 3 வேளைக்கு சாப்பிடுன்னு சொல்லி கொடுத்து அனுப்புறதை நம்ம வழக்கமாக வச்சிட்ருக்கிறோம். ஹாஸ்பிட்டல் இதைத்தான் நம்ம பார்க்குறோம். ஒரே ஒரு மருந்தில் உடம்புல இருக்கிற அத்தனை வியாதிகளையும் குணப்படுத்துகிற மருத்துவம் வந்துட்டு தமிழ்நாடு அரசு மருத்துவமனைகளில் கிடைக்குது அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சிக்கணும். இது சாமானிய மக்களுக்கு தமிழக அரசு மருத்துவமனைகளில் கிடைக்கிற மருத்துவம் இது. நான் எதுனா தப்பாக சொல்லியிருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எழுதுங்க. இன்றைக்கும் எத்தனையோ மருத்துவமனைகளில் நோயாளிகளை கவனிப்பதற்கு மருத்துவர்கள் இல்லை, செவிலியர்கள் இல்லை அரசு மருத்துவமனைகளில். இதுவெல்லாம் தமிழ்நாட்டு சுகாதார கட்டமைப்பின் சீர்கேடுகள். உண்மையிலேயே மருத்துவ கட்டமைப்பு தமிழ்நாட்டில் சிறந்த முறையில் இருக்குது அப்படின்னா சென்னையில் மிகப்பெரிய மருத்துவமனைகள் 3 மருத்துவமனைகள் இருக்குது. நீங்கள் போயிட்டு உங்கள் அரசின் கீழ் இருக்கின்ற அந்த மருத்துவமனையில் போயிட்டு நீங்கள் சிகிச்சை எடுத்திருந்தா உங்கள் உயிரை காப்பாற்றி கொள்ள முடியாதா? உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா மட்டும் காவேரி வேணும், அப்போலோ. சாமானிய மக்களுக்கு பிரச்சனைனா மட்டும் டாக்டர் இல்லாத, செவிலியர் இல்லாத ஒரு அரசு மருத்துவமனையில் சாமானிய மக்கள் போய் அங்கே விழுந்து கிடக்கணும். நோயாளிங்க கத்திட்டு கதறிட்டு கிடப்பாங்க. டாக்டர் வரும்போது வருவார். அப்படிப்பட்ட மருத்துவமனைகள் உங்கள் திராவிட மாடல் ஆட்சியில் இருக்குது. இதுவெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுதானே நீங்கள் தனியார் மருத்துவமனைக்கு போனீங்க? இது உண்மையா பொய்யா? சண்முகம் நீ பொய் பேசுகிற சண்முகம் அப்படின்னு சொல்கிறவங்க தயவு செய்து கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கருத்தை. திமுக ஆட்சியின் மீது குறை சொல்ல வேண்டும் என்று சொல்லலை, சாமானிய மக்கள் எழுப்புகின்ற கேள்வியை உங்ககிட்ட சொல்கிறேன். உங்கள் மனதில் எழுகின்ற கேள்வி என்ன? நீங்களே கருத்துரை பகுதியில் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பூரண குணம் பெற்று மீண்டும் மக்கள் பணி செய்ய நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுவோம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொளிகளை பாருங்கள். இன்னொரு காணொளியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.